இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தர் நமக்கு இந்த உலகத்துல ரத்த சம்பந்தமான உறவுகளை மட்டும் கொடுக்கல, அதாவது கணவன் மனைவி பிள்ளைகள் அப்படின்ற குடும்ப உறவுகளை மட்டும் கொடுக்காம அதையும் தாண்டி ஃப்ரெண்ட்ஷிப், நண்பர்கள் அப்படின்ற ஒரு உறவையும் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். நம்ம அப்பா அம்மாவை நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது, ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஸை நம்ம தேர்ந்தெடுக்கலாம் இல்லையா? அந்த உரிமை நமக்கு மட்டும்தான் இருக்கு. நம்ம கிட்ட வந்து யாரும் இவன் கூட தான் நீ ஃப்ரெண்டா இருக்கணும், இந்த பொண்ணு கூட தான் நீ ஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளை யாரும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. நமக்கு யார் மேல ரொம்ப விருப்பமா இருக்கோ அவங்க கூட தான் நம்ம பழகுவோம் இல்லையா? அவங்கள தான் நம்ம ஃப்ரெண்டா வச்சிருப்போம். யாரும் நமக்கு செலக்ட் பண்ணி இவங்க தான் உனக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த ஃப்ரெண்டுன்றது வந்து சின்ன வயசுல நம்ம எப்போ ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்களோ அப்போலேருந்தே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நம்ம கூட படிக்கிறவங்களோட கூட வளருது. அந்த சின்ன வயசுலயே, அந்த சின்ன பருவத்திலேயே கூட நமக்கு ரொம்ப தெரியுது, இவங்க கூட தான் நம்மளால நண்பரா இருக்க முடியும், இவங்க கூட தான் நம்மளால நல்ல உறவு வச்சுக்க முடியும் அப்படின்றது தெரியுது. ஏன்னா ஒரு கிளாஸ்ல 20 பேர் இருந்தா கூட அந்த 20 பேர் கூட என்ன பண்ண மாட்டாங்க, குழந்தைங்க ஃப்ரெண்டா இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டு, ரெண்டு ஃப்ரெண்டு அப்படிதான் வச்சிருப்பாங்க இல்லையா? இன்னைக்கும் எல்லாருக்கும் உலகத்துல உள்ள ஒவ்வொருத்தருக்கும் நண்பர்கள் வட்டம்னு இருக்கும் கண்டிப்பா. அது ஒரு சிலவங்களுக்கு அதிகமா இருக்கும், சிலருக்கு அதிக நண்பர்கள் வட்டம் இருக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சமா இருப்பாங்க, இன்னும் சிலருக்கு ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் அவங்க பேசுற லெவலே இருக்கும். அதுக்கு மேல யாரையும் ஃப்ரெண்டா வச்சுக்க மாட்டாங்க. ஆனா எவ்வளவு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பா இருந்தாலும் ஒரே ஒரு ஆள் கூட தான் ரொம்ப நெருங்கிய நட்பு வச்சிருப்பாங்க. அவங்கள பத்தி இவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றத போல நம்ம அப்பா அம்மாக்கே தெரியாத விஷயம் கூட இந்த ஃப்ரெண்டுக்கு தெரியும் அப்படின்றத போல அவங்களோட நட்பு அதிகமா இருக்கும். நம்ம வேதத்துல கூட சில இடங்கள்ல நட்பை பத்தி பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் எப்படிப்பட்டதா இருக்கிறது, இந்த ஃப்ரெண்ட்ஷிப், இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் உங்க வாழ்க்கையில இருக்கிறாங்களா, இப்படிப்பட்ட நண்பர்கள் உங்க வாழ்க்கையில இருக்கிறாங்களா, நீங்க இந்த மாதிரி அனுபவத்துல போயிருக்கீங்களா அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இந்த பைபிள் கேரக்டரோட நம்ம பேசும்போது அந்த மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு இருக்கிறாங்களா, நீங்க அது போல நடந்துக்கிறீங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போமா? மூன்று காரியங்களை குறித்து பார்க்க போறோம். முதலாவது யாரை குறித்து பார்க்க போறோம்னா, யோபுவும் அவனுடைய சிநேகிதர்களை பத்தியும் தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். யோபு 2ஆம் அதிகாரம் 11 முதல் 13ஆம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். யோபுடைய மூன்று சிநேகிதராகிய தேமானியனான எலிப்பாசும் சூகியனான பில்தாத்தும் நாகமாத்தியனான சோப்பாரும் யோபுக்கு நேரிட்ட தீமைகள் யாவையும் கேள்விப்பட்ட போது அவனுக்காக பரிதபிக்கவும் அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் ஒருவரோடு ஒருவர் யோசனை பண்ணிக்கொண்டு அவரவர் தங்கள் ஸ்தலங்களிலிருந்து வந்தார்கள். அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை உருத்தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலைகள் மேல் புழுதியை தூற்றிக்கொண்டு, வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையையும் பேசாமல் இரவு பகல் 7 நாள் அவனோட கூட தரையிலே உட்கார்ந்தார்கள். யோபு அவனுக்குரிய எல்லாவற்றையும் இழந்து போய் ஒரு வியாதியோட இருக்கிறான்றது நமக்கு நல்லாவே தெரியும். அவன் எல்லாத்தையும் இழந்துட்டான், அவன் வியாதியோட கவலை கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு தெரிந்து கேள்விப்பட்ட அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் 3 பேரு அவங்களுடைய ஊர்ல இருந்து கிளம்பி வராங்க. ஒவ்வொருத்தரும் 3 பேரு ஒவ்வொருத்தர் தனித்தனியா ஊர்ல இருந்து கிளம்பி வராங்க. 3 பேரும் பேசி வச்சுட்டு வராங்க. இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்டு யோபுக்கு ரொம்ப துக்கமான சூழ்நிலையில இருக்கிறானாமா, போய் நம்ம பார்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவனை நல்லபடியா தேத்திட்டு வரணும், நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் கிளம்பி போறாங்க. போனா தூரத்துல இருந்தே யோபுவை பார்த்துட்டாங்க. அவன் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து நிற்கிறது யோபுன்னு பார்த்துட்டாங்க. அவனை பார்க்கும்போது உரு தெரியாமல் இருந்தானாம். ஏன்னா அவன் வியாதிப்பட்டதுனால தலை முதல் கால் வரை கொப்பளங்களால் நிறைந்து எல்லாம் வெடிச்சு ரத்தமும் சீழுமா போயிட்டு இருக்கு. அவன் வந்து மெலிஞ்சு வேற போயிட்டான், பயங்கரமா மெலிஞ்சு போயிட்டு அந்த தோல் வந்து எலும்போட கூட ஒட்டி போன அந்த மாதிரி ரொம்ப மெலிஞ்சு போய் உருவழிந்து போயிருக்கிறான். அந்த உருவமே சிதைந்து போன நிலையில இருக்கு. இந்த மாதிரி ஏசாயா 53ஆம் அதிகாரத்துல கூட நம்ம வாசிக்க முடியும். 53 2ஆம் வசனம் பின்பாதி, அவருக்கு அழகும் இல்லை சௌந்தரியமும் இல்லை, அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. இது யாரை குறித்து சொல்லுது? இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுது. அவர் சிலுவையில தொங்கும் போது அவரை பார்க்கும்போது உரு தெரியாமல் அவரை யாரும் விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லை. அப்படி அவர் தலை முதல் கால் வரை அவரை அடிச்சு காயப்படுத்தி அவர் உரு தெரியாமல் இருந்தார் இல்லையா? இயேசு கிறிஸ்துவும் அப்படிதான் சிலுவையில உரு தெரியாமல் இருந்தார். அதே போலதான் யோபு இங்க எப்படி இருக்கிறான்? உரு தெரியாமல் இருக்கிறான். அவனை பார்த்த உடனே அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழுதுட்டு ஓடி வந்து சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு தலையில மண்ணை வாரி போட்டுட்டு அழுகுறாங்க, பயங்கரமா அழுகுறாங்க. அவன் கூடயே உட்கார்ந்து 7 நாள் இரவும் பகலும் அவன் கூடயே உட்கார்ந்து அழுகுறாங்க. ஒரு வார்த்தையும் பேசல. ஏன்னா அந்த அவங்களுடைய இருதயம் துக்கத்தினால நிறைந்தது. அதனால அவங்களால பேச முடியல, பேச வார்த்தையே வரல. அவங்க என்னதான் சொல்லிட்டு வராங்க, அவனுடைய வேதனையில நம்ம பங்கு போட்டுக்கலாம், அவனுக்கு போய் ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு தான் வராங்க இல்லையா? ஆனா அவனை பார்த்த உடனே அவங்களோட மனம் வந்து பயங்கரமா வேதனைக்குள்ள போயிடுச்சு. 3 பேரும் அவ்வளோ மனவேதனையில இருக்கிறாங்க. அவனுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த கொடுமை வந்து மகா கொடிய துக்கம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க பிறந்து வளர்ந்து இது வரைக்கும் இப்படி யாருக்கும் நேரிட்டதை அவங்க பார்த்ததே இல்லை. இதுக்கு முன்னாடி யாருக்கும் இந்த மாதிரி நடந்ததானா அவங்க கேள்விப்பட்டதும் இல்லை. அப்படிப்பட்ட கொடிய துக்கத்துல யோபு இருக்கிறான். இவங்க இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதும் இல்லை, இது வரைக்கும் பார்த்ததும் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பாக்குறதுனால இவங்க இருதயம் அப்படியே நொறுங்கி போகுது இந்த இடத்துல.
இவங்க நண்பர்கள் எல்லாம் துக்கத்தினால நிறைந்து அழுது கொண்டிருக்கிறார்கள். யோபுவோடு கூடவே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறார்கள். ஒன்றும் பேச கூட முடியல அவங்களால. இந்த 3 வசனங்களை அவங்க நண்பர்களை குறித்து 3 வசனங்களை நம்ம பார்த்த உடனே நமக்குள்ள என்ன தோணும்? ஆஹா, யோபுக்கு எப்பேற்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்கிற அந்த கரிசனை, அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்கிற அந்த வேதனை கூட அவனுடைய மனைவிக்கு இல்லையே அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் அவன் மனைவி என்ன சொல்லியிருப்பான், நீ இன்னும் ஏன் உயிரோட இருக்கிற, தேவனை தூஷித்து ஜீவனை விடு, சாவு, நீ எதுக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்றத போல அவ சொல்றா. ஆனா இவங்க ஃப்ரெண்ட்ஸு அவனுக்காக அழுது அவனோட கூட இரவும் பகலும் 7 நாள் சாப்பிடாம தூங்காம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஒண்ணு யோசிக்கணும், அவங்க ஃப்ரெண்ட்ஸே தூரத்துல இருந்து வர ஃப்ரெண்ட்ஸே அவனோட நிலைமையை பார்த்து இவ்வளோ துக்கத்தோட அழுகுறாங்கன்னு சொன்னா, அவங்களால பேசக்கூட முடியாத நிலைமையில இருக்கிறாங்கன்னு சொன்னா, அவன் மனைவி அவன் கூடவே வாழ்ந்து அவனுக்காக எல்லாவற்றையும் செய்து அவனோட கூடவே இருக்கிற அந்த மனைவி எவ்வளவு வேதனை இருக்கும். அவளும் அவனோட பிள்ளைகளை இழந்திருக்கிறா, வீட்டை இழந்திருக்கிறா, மிருக ஜீவன்கள், ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையும் இழந்துட்டு யோபுவை போலதான் அவளும் இருக்கிறா. யோபு மட்டும் இல்ல, அவன் மனைவியும் எல்லாவற்றையும் இழந்து ஒரு வேதனையின் சூழ்நிலையில தான் இருக்கிறா. ஆனா அவன் உடல் அளவுல ஒரு வியாதியையும் சேர்த்து அனுபவிக்கிறான். இவளுக்கு அந்த வியாதி இல்ல, ஆனா தன் கணவன் வியாதியோடு போராடுகிறத பார்த்து பார்த்து அவளுக்கு மன வேதனை. எங்கிருந்தோ அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கே அந்த மன வேதனை இருக்கும்போது கூடவே இருக்கிற மனைவிக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். இப்ப பாக்குற அவங்க ஃப்ரெண்ட்ஸாலேயே எதுவும் சாப்பிட முடியல, பேச முடியல, இவ்வளவு வேதனையா இருக்குன்னா, சந்தோஷத்துல கூட இருந்த மனைவி இப்ப துக்கத்திலயும் கூட இருக்கிறா. அப்ப அவளுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும். ஆரம்பத்துல இருந்து எல்லாவற்றையும் இழக்கும் போது அவளுக்கும் அந்த வேதனைகள்லாம் இருக்கும் இல்லையா? யோபு வியாதியினால வேதனைப்படுகிறான். அதை பார்த்து பார்த்து இவ மனதளவுல வேதனைப்படுகிறாள். அவனுடைய வேதனையை காட்டிலும் இவளுடைய வேதனை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரிதான் தெரியுது இல்லையா? மனசளவுல அடுத்தவங்க நம்ம குடும்ப உறவுகள் துன்பத்துல இருக்கிறத பார்க்கும்போது நம்ம வேதனை அதுவும் கணவன் வியாதியா இருந்து அவன் இவ்வளவு சாகவும் முடியாம உயிர் வாழவும் முடியாம இவ்வளவு கஷ்டப்படுறத பார்க்கும்போது அவனுடைய மனைவிக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். அப்போ அவளுக்கும் அந்த மகா கொடிய துக்கம் அவள் இருதயத்துல நிச்சயமா இருக்குது. அது இல்லைன்னு நம்ம ஒருபோதும் சொல்லிடவே முடியாது இல்லையா? சரி, இந்த 3 பேரை வாசிக்கும் போது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஆஹா, யோபுவோட நண்பர்களை போல ஒரு நண்பர்கள் இருக்கவே முடியாது அப்படின்றத போலதான் நமக்கு யோசிக்க தோணும் இல்லையா? அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு, இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸா, ஒரு ஃப்ரெண்டுக்கு துக்கம்னு பார்த்து கேட்ட உடனே இந்த அளவுக்கு வந்து மனவேதனையோட கூட உட்கார்ந்து இருக்கிறாங்களே, அவன் கூடயே இருக்கிறாங்களே, எங்கிருந்தோ தூரத்துல இருந்து ஓடி வந்து அவனை பாக்கிறதுக்கு வராங்களே, ஆறுதல் சொல்ல வராங்களே, அவனுக்கு துணையா நிப்போம், அவனுக்கு உதவி செய்வோம்னு ஓடி வராங்களே அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கிறாங்களா? உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது உங்களை தேடி ஓடி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு, ஹெல்ப் பண்ணலனாலும் ஆறுதல் சொல்றதுக்கு, உங்க கூடவே நிக்கிறதுக்கு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருந்தா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் இல்லையா? அப்படி இல்லைனாலும் அதை காட்டிலும் ஒரு பெரிய சிநேகிதர் நமக்கு இருக்கிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
இப்படிப்பட்ட வட்டம் மனுஷ ரூபத்துல இருந்தாலும் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். அப்படி இல்லைன்னு சொன்னாலும் இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல, வேதனையான சூழ்நிலைகள்ல உங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஒரு நண்பன் இல்லைன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு இந்த மனுஷனை காட்டிலும் நம்மளுக்கு ஒரு சிநேகிதர், ஒரு நண்பர் இருக்கிறார். யாரது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களுடைய துன்பத்தை ஷேர் பண்ணிக்குவாரு. அவர் என்ன சொல்றாரு? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன்னு சொல்றாரு. அப்போ நம்மளுக்கு கூட ஷேர் பண்றதுக்கு யோபுவை போல ஃப்ரெண்ட்ஸ் இல்லையே, யோபு கூட இருக்கிறது போல ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இல்லையே அப்படின்னு நினைச்சாலும் இன்றைக்கு நல்லா யோசிச்சுக்கோங்க, அவங்கள காட்டிலும் ஒரு பெரிய நண்பர் உங்களுக்கு இருக்கிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. உங்க துன்பத்தை அவர் மேல வைக்கலாம், அவர் உங்களுக்கு ஆறுதல் செய்வார், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். அந்த துக்கத்துல இருந்து உங்களுக்கு விடுதலை தந்து ஆறுதல் தரக்கூடியவராய் இருக்கிறார்.